பதிலை எதிர்பார்க்கிறேன்.
ஐயா ராமதாஸ் அவர்கள் அழகான கேள்வி கேட்டிருக்கிறார்கள். அவங்க என்ன கேட்கிறாங்கன்னா, நபிகள் நாயகம் எங்களுக்கு ஒரு போதனை செஞ்சாங்க. என்ன போதனை என்று சொன்னா, மரணிக்கிறதுக்கு 5 நாளைக்கு முன்னாடி, அவங்களுடைய மரணத்திற்கு 5 நாளைக்கு முன்னாடி சொன்னாங்க, என்னுடைய அடக்க ஸ்தலத்தை நீங்கள் வணக்க ஸ்தலமா ஆக்கிறாதீங்க. நான் என்னை அடக்கம் செய்வீங்கல்ல, அந்த அடக்கம் செய்த இடத்தை வந்து வணக்க ஸ்தலமா ஆக்கிறாதீங்க. இதுக்கு முந்தி உள்ள மக்கள் அப்படி செஞ்சுதான் அவங்கள கடவுளாக்கி விட்டார்கள், என்னை அந்த நிலைக்கு நீங்கள் ஆளாக்கி விடாதீர்கள் என்று நபிகள் நாயகம் அவர்கள் எங்களுக்கு சொன்னார்கள். அது ஐயா அவர்கள் படித்திருக்கிறார்கள். அவங்க என்ன கேட்கிறாங்கன்னா, நபிகள் நாயகத்தையே வணங்கக்கூடாது, கடவுளாக்க கூடாது, அவங்க அடக்கஸ்தலம் வணக்கஸ்தலம் ஆக்கக்கூடாது என்று சொன்ன ஒரு மார்க்கத்துல இன்றைக்கு மகான்கள் என்று சொல்லி இறந்தவர்களை புதைச்சி வச்சுக்கிட்டு அவங்களுக்கு வழிபாட்டு தலம் கட்டி வச்சிருக்கிறீங்களே, அது எப்படி சரின்னு கேட்கிறாங்க. சரி இல்லை என்றுதான் நாங்கள் கடந்த 25 ஆண்டுகளாக எங்க மக்களோடு போராடி கொண்டிருக்கிறோம். அதாவது ஒரு நாகூர் தர்காங்கிறாங்கல்ல, நாகூர் தர்காண்டா என்ன? ஒரு நாகூர்ல ஒருத்தர் 400 வருஷத்துக்கு முந்தி வாழ்ந்தாருங்க. அவர் இறந்துட்டாரு, மனுஷன் இறந்ததே மனுஷன் காட்டுது. அவர் கடவுளும் கிடையாது, அவர் ஒண்ணுமே அவர் செய்யவும் முடியாது. ஆனா எங்க மக்கள் அறியாம என்ன பண்ணாங்க, அவரை புதைச்சி வச்சுக்கிட்டு அதை வழிபாட்டு தலமாக்கி நாகூர் ஆண்டவரே அப்படின்னு கூப்பிடக்கூடியவர்களா மாறிட்டாங்க. அது மாதிரி இந்த மவுண்ட் ரோட்ல பாத்தீங்கன்னா அங்க ஒரு தர்கா இருக்கும். அவர் யாராவது ஒரு மனுஷன் இறந்து போயிட்டாரு, அவரை புதைச்சி வச்சுக்கிட்டு அவரை போய் என்ன செய்யறாங்க, கும்பிடுறாங்க. இந்த அஜ்மீர்ல ஒருத்தர் அடங்கியிருக்காரு, அவரை பாக்குறதுக்கு முசர்ரபுலாம் பனாசிர் வரைக்கும் வந்துட்டு போறாங்க அவர் கும்பிடுறதுக்காக வேண்டி. அவர் யாரு? அவர் ஒரு மனுஷன். அப்ப நபிகள் நாயகம் தடுத்து, ஏர்வாடியில ஒருத்தர் இறந்திருக்காரு, அவரை போச்சு வச்சு அவருக்கு சக்தி இருக்குன்னாங்க. அங்கதான் மண்ணோயாளிகள்லாம் தீயறிஞ்சு செத்தாங்க, ஒண்ணு அவர் கண்டுக்கிறவே இல்லை, அவருக்கு ஒரு சக்தியும் இல்லை. அப்ப Islam என்ன சொல்லுதுன்னு கேட்டா, இந்த நாகூர் ஆண்டவர், ஏர்வாடி ஆண்டவர் அதெல்லாம் கிடையவே கிடையாது. அல்லாஹ்ங்கிற ஒரு கடவுளை மட்டும்தான் வணங்கணுமே தவிர முஸ்லிம்கள்ல உள்ள புனிதர்கள் சிறந்தவர்கள் என்று சொல்லி அவங்கள புதைச்சி வச்சு அவங்கள தெய்வமாக கூப்பிடுவதற்கு எங்க மார்க்கத்துல தடை இருக்கிறது. நீங்கள் அரபு நாட்டுக்கெல்லாம் போனீங்கன்னு சொன்னா ஒரு தர்காவும் பார்க்க இயலாது. நபிகள் நாயகத்தை யாரும் கும்பிட மாட்டாங்க. நபிகள் நாயகமே நீங்க தான் உதவி செய்யணும், நாங்க கையேந்த முடியாது. போலீஸ் நிப்பான். நபிகள் நாயகத்தின் அடக்கத்தலத்துல போலீஸ் ரவுண்டு கட்டி நிப்பான். இப்படி நபிகள் நாயகமே கையை ஏந்தினான்னு வைங்க, அடி பின்னி போடுவான். ஏய் அல்லாட்ட கேளு, இங்கிட்டு திரும்பி பள்ளியாசல போய் கேளு அப்படின்னு தடுத்துருவான். அப்ப அங்க சந்தனக்கூடு கிடையாது, தேர் திருவிழா கிடையாது. அது Islam த்துல வந்து இந்த சமாதி வழிபாட்டுக்கு 1% கூட அனுமதி கிடையாது. நபிகள் நாயகத்தினுடைய அறிவுரையை மீறி எங்க மக்கள் இதை செய்கிறார்கள். இதை நாங்கள் உங்களுக்கு நீங்க கேட்டதுக்காக சொல்லல. நாகூர் தர்காவுக்கு முன்னாடியே நான் போய் இதை பேசியிருக்கிறேன். அந்த இடத்துல வைத்து நான் அடிக்கப்பட்டிருக்கிறேன். திருப்பி திருப்பி நாங்கள் பேசியிருக்கிறோம். இன்னைக்கு நாகூர்ல பாதிக்கு பேர் மற்றவர்களை நாங்கள் இணைஞ்சிருக்கிறோம், சரியான மார்க்கத்துக்கு கொண்டு வந்திருக்கிறோம். முத்துப்பேட்டையில ஒருத்தர் 40 அடி, 40 மனுஷன் இருந்திருப்பானா, 40 அடிக்கு ஒரு சமாதியை கட்டி வச்சுக்கிட்டு 40 அடி அவுளியாங்கிறாங்க. அங்க போய் நாங்கள் பேசி அடி வாங்கி இருக்கிறோம். நாங்கள் உங்களுக்கு கேட்டதுக்காக நாங்க சொல்லல. எங்க இந்த அநியாயம் நடக்கிறது அங்கே போய் இது தவறு, இது Quran ல இல்லாதது, நபிகள் நாயகம் சொல்லாது என்பதற்காக வெட்டு குத்து அடி உதை குற்றுயிரும் குலையுருமாகவெல்லாம் நாங்கள் ஆக்கப்பட்டிருக்கிறோம். திரும்ப திரும்ப சொல்லி எங்க மக்கள்ல பாதிக்கு மேற்பட்டவர்களை இன்று அந்த நம்பிக்கையிலிருந்து மாற்றி எடுத்திருக்கிறோம். தமிழகத்துல இன்னும் அந்த முயற்சியை செய்து நபிகள் நாயகம் சொன்ன அந்த வாக்கை ஒட்டுமொத்த முஸ்லிம்களும் நடைமுறைப்படுத்தக்கூடிய நிலைமையை இறைவன் நாடினால் நாங்கள் ஏற்படுத்துவோம்.